ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அருள்மிகு சோலைசாமி திருக்கோயில் ஆத்தியப்பன் எப்போதும் வென்றான்ல இந்த கோயில் இருக்குங்க. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இந்த கோயிலில் விசேஷமான பூஜை நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மாபெரும் அன்னதானம் நடந்துச்சு. இந்த அன்னதானத்தில் ஒரு தனியார் கம்பெனி பொறுப்பேற்றுக்கிட்டு அவங்களோட ஸ்டாஃப்ஸே நின்று பரிமாறி மக்களுக்கு அன்னதானம் வழங்கிட்டு இருந்தாங்க. அன்னதானம் ரொம்ப ஹைஜீனிக்காகவும் ரொம்ப நீட்டாகவும் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மக்களும் சரிசமமாக உட்காந்து சாப்பிட்ற ஒரு சந்தோஷமே சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். மக்கள் என்ன கேட்டாலும் சலிக்காமல் பரிமாறினாங்க. அத்தனை ஒரு ஸ்டாஃப்க்கும் ரொம்ப நன்றின்னு சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்னதானத்தில் அன்னதானம் மாதிரியே இப்போ சாப்பாடு பண்ணலை, நல்ல ஒரு கல்யாண விருந்து மாதிரி பண்ணியிருந்தாங்க. சாதம், சாம்பார், அவியல், பொரியல், ரசம், மோர், ஒரு பிரெட் அல்வா, அப்பளம், பாயசம், ஒரு பாட்டில் தண்ணிங்க. இந்த அளவுக்கு சாப்பாடை ரொம்ப ஹைஜீனிக்காகவும் ரொம்ப நீட்டாகவும் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்கள் அவ்வளோ பேரும் பசியாறி அந்த நேரத்தில் மக்கள் எல்லாரும் நன்றி சொல்லியிருப்பாங்க. போலீஸ்காரங்க கூட இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து பசி வந்து எல்லா மனுஷங்களுக்குமே ஒரு சரிசமமானது.
சொல்லுங்க,
எதுக்கா சொல்ல?
என்ன கம்பெனிங்கிறத மட்டும் சொல்லுங்க.
Liberty match company.
Company எத்தனை பேர் நீங்க ஸ்டாஃபா ஒர்க் பண்றீங்க?
ஸ்டாஃப் ஏழு பிரான்ச் இருக்கு.
ஏழு பிரான்ச் இருக்கு. ஒரு பிரான்ச்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம், எல்லா பிரான்ச்லேருந்து வந்திருக்கோம்.
எல்லா பிரான்ச்லயும் இருந்து வந்திருக்கீங்களா? எல்லா பிரான்ச்ல இருந்து வந்திருக்கீங்க.
முந்நூற்றம்பது பேருக்கு வந்திருக்கோம்.
மக்களுக்காக சேவை பண்றதுக்காக வருஷம் வருஷம் பண்றீங்களா? இந்த வருஷம் தான் ஸ்பெஷலா பண்றீங்களா?
இல்லை, வருஷம் வருஷம் தான் பண்ணுறோம்.
Thank you.
ஆமாம்.
கண்டிப்பாக சோலைசாமி அருளை எல்லாரும் வாங்குங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. சாமியோட வரத்தையும் வாங்குங்க. தானம் கண்டிப்பாக பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னதானம் கொடுத்தா கண்டிப்பாக மறுக்காமல் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒரு புண்ணியம்தான். நாங்கள் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம்னு மறுக்காதீங்க. மறுத்தா அந்த புண்ணியத்தை நம்ம ஏற்றுக்க மறுத்த மாதிரி. Thank you friends. கண்டிப்பாக சாமி அருள் பெறுவீங்கன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.